அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு உறவுகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் அவரவருக்குரிய பண்பாடுகள், தனி ஆளுமைகள், தனி கௌரவங்கள் இவைகளை நாங்கள் எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அரபியில் ஒரு பழமொழி அல்லது ஒரு வார்த்தை இருக்கிறது, தஜாகல் குல்லமை யுஹாவிலு இஹானதக். உங்களை இழிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு முயற்சி செய்யக்கூடிய ஒரு மனிதரை நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்கள் அவரை அப்படியே விட்டுவிடுங்கள், கணக்கெடுக்க வேண்டாம், அவரை தாண்டி சென்று விடுங்கள் என்று கூறப்படுகிறது. அப்படி என்றால் நாங்கள் வீட்டில் இருக்கலாம், வேலை செய்யும் ஸ்தலத்தில் இருக்கலாம், நண்பர்களுக்கு மத்தியில் இருக்கலாம், கடல் கடந்து இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்திலாக இருக்கலாம், எங்கிருந்தாலும் அவரவருக்கென்று ஒரு தனி மரியாதை, தனி தனித்துவம், தனி கௌரவம் இருக்க வேண்டும். அதனை எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வார்த்தைகள் இன்னொருவரிடம் ஈடுபடக்கூடியதாக இருக்கும். நீங்கள் என்ன பேசினாலும் அவர் உங்களை மதிக்கக்கூடியவராக இருப்பார். எனவே சிலர் கருவேப்பிலையாக உங்களை பயன்படுத்தலாம். ஆனால் அவ்வாறு நாங்கள் அறிந்து கொண்டால் நாங்கள் விலகிக் கொள்ளக்கூடாது, விழித்துக் கொள்ள வேண்டும். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லோருக்கும் தனி மரியாதை, தனி கௌரவம், சுயமரியாதை எல்லாம் அவசியம். எனவே சுயமரியாதையோடு நாங்கள் வாழ பழகிக் கொள்வோம். நன்றி. வசலாம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.